அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. படித்ததில் பிடித்தது. எனக்கு படித்து கொண்டே இருப்பது தான் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வாசகத்தை படித்தேன். அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அழைப்பு வரும் வரை உழைப்பு தேவை. என்ன மாரி ஒரு வாசகம் பாருங்கள். கடவுள்கிட்டேருந்து அழைப்பு என்ற ஒரு மரணம் வர்ற வரை உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். நிறைய பேர் நாட்டில் உழைக்க தயங்குறேன். உழைக்கிறதே கிடையாது நிறைய பேர். மனிதர்கள் உழைக்காதனால விவசாயம் கெட்டுப்போச்சு, இயற்கை கெட்டுப்போச்சு, மனுஷன் ரொம்ப சோம்பேறி ஆயிட்டான். எல்லாம் பக்கத்தில் கொண்டு வரணுங்கிறான். அதிகாலை சூரியனை தரிசனம் பண்ணாதவன் நிறைய பேர் இருக்கேன். ஒருத்தன் என்ன பண்ணா, கன்னியாகுமரி போனால் சூரிய உதயம் பார்க்குறதுக்கு அங்கே அஞ்சரைக்கெல்லாம் ரெடி ஆனால் தான் பார்க்க முடியும் நம்ம. அங்கே ஒம்பது மணிக்கு ஏந்திரிச்சு பார்த்தா எப்படி சூரியன் வரும்? இல்லை பத்து மணிக்கு ஏந்திரிச்சு பார்த்தா எப்படி சூரிய உதயம் பார்க்க முடியும்? அந்த மாரி தான் மனிதன் நிறைய பேர் இருக்கான். கடவுளை வணங்குவது வேறு, இறை வழிபாட்டில் இருப்பது வேறு, நாம் உழைப்பது வேறு. உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். வரக்கூடிய பணத்தை நல்ல வழியில் செலவு செய்யணும். சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஞானிகளுக்கு மகான்கள், அவங்க கூட சும்மா இல்லை. இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு அவங்கெல்லாம் தவம் பண்ணுறாங்க. அதனால் அழைப்பு வரும் வரை உழைப்பு தேவை. உழைக்காமல் சோம்பேறியாக இருக்கான் பார்த்தீங்களா, அவன் நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு. ஒரு குழந்தை படிக்கிறதுனா படிக்கிற வயசில் சூப்பராக படித்து வந்துடணும். உழைக்கிறானா தன்னால் முடிஞ்ச வரையிலும் நல்லா உழைச்சி நிறைய பொருளாதாரத்தை சேர்த்து நல்ல வழியில் அதை பயன்படுத்தணும். அப்போ தான் வீடு நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், தனி மனிதனுடைய வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். எனவே உழைப்போம், உழைத்து கொண்டே இருப்போம். அனைவரும் ஆனந்தமாக வாழ்வோம்.